அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசியலமைப்பில் பகுதிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவரை பகுதி ஒன்றுலேருந்து பகுதி பதினஞ்சு வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் பகுதி பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்ப்போம். பகுதி பதினாறு, சில வகுப்பினர் தொடர்பான சட்ட வழிமுறைகள் மற்றும் சிறப்பு சலுகைகள். அதற்கான ஆர்டிகல் முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இந்த பகுதியில் வந்துட்டு என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்கன்னா, எஸ்டி எஸ்சிஸ் அவங்களுக்கான ரிசர்வேஷன். ஸோ என்ன ரிசர்வேஷன், லோக்சபாவில் வந்துட்டு அவங்களுக்கான சீட் அலோகேஷன் ப்ளஸ் வந்து சட்டமன்றத்தில் அவங்களுக்கான சீட் அலோகேஷன். அதாவது தொகுதி வந்து பிரிக்கிறாங்க இல்லையா, இது வந்து பொது தொகுதி, இது வந்துட்டு இது எஸ்சிக்கான தொகுதி, எஸ்டிக்கான தொகுதின்னு வந்து பிரித்து வச்சுருப்பாங்க நம்ம சட்டமன்றத்தில். ஸோ அந்த மாதிரி அந்த வழிமுறைகளை சொல்லக்கூடிய பகுதி வந்து எதுனா இந்த பகுதி பதினாறு. அது போக ஆங்கிலோ இந்தியன்ஸ்க்குமே வந்துட்டு சீட் ரிசர்வேஷன் இருந்தது, இப்போ இல்லை. அது வந்து நூற்றி நாலாவது அமெண்ட்மெண்ட். ஸோ நூற்றி நாலாவது அமெண்ட்மெண்ட்டில் வந்துட்டு ஆங்கிலோ இந்தியன்ஸ்க்கான அந்த ரெப்ரசன்டேஷனை வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பகுதியில் வந்துட்டு S C, S Ts plus Anglo Indians இவங்க மூணு பேருக்குமான சீட் அலோகேஷன் வந்துட்டு இருக்கும். ஏன்னா லோக்சபாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆங்கிலோ இந்தியன்ஸ் வருவாங்க. அதே மாதிரி வந்துட்டு சட்டமன்றத்தில் ஒரு ஆங்கிலோ இந்தியன்ஸ் அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷன் வந்துட்டு இருக்கும். ஸோ இது சட்டமன்றத்தில் வந்துட்டு ஆளுநர் வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணுவார். இவங்களுக்கு வந்துட்டு எலெக்ஷனில் இவங்க நிற்க முடியாது, இவங்க வந்து நியமனம் மூலமாக தான் வருவாங்க. ஆளுநர் அப்பாயிண்ட் பண்ணுவார். அதில் வந்துட்டு ஸ்டேட் சென்ட்ரல் லெவலில் வந்துட்டு குடியரசுத் தலைவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவார். ஸோ அந்த ஆங்கிலோ இந்தியன் ரெப்ரசன்டேஷன் வந்துட்டு அமெண்ட்மெண்ட் நூற்றி நாலில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு எடுத்துட்டாங்க. அது எப்போ நமக்கு வந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபதில். இது கொண்டு வந்த இது வந்து இந்த ஆக்ட் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இது நடைமுறைக்கு வந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபது. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பகுதி வந்துட்டு மூணு பேருக்குமே உரியது. அது போக இந்த பகுதியில் வந்துட்டு வேறு என்ன இன்ஃபர்மேஷன் வந்துட்டு கொடுத்துருப்பாங்கன்னா நேஷ்னல் கமிஷன்ஸ் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ நேஷ்னல் கமிஷன்ஸ் வந்துட்டு யார் யாருக்குன்னா எஸ்சி, எஸ்டி, பிசி இந்த மூணு பேருக்குமே வந்துட்டு நேஷ்னல் கமிஷன்ஸ் வந்து கொடுத்து நேஷ்னல் கமிஷன் அந்த போர்டை வந்துட்டு செட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் இதில் இருக்கும். ஸோ எஸ்சிக்கான ஆர்டிகல், அதாவது National Commission for Scheduled Caste, so அதற்கான ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு. அது எஸ்டிக்கு வந்துட்டு முந்நூற்றி முப்பத்தி எட்டு ஏ. ஸோ பிற்படுத்த பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் B C, N National Commission for B C வந்துட்டு அதற்கான ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு பி. ஸோ இந்த ஆர்டிக்கலில் அதற்கான தெளிவான விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்படி வந்துட்டு அந்த ஆணையம் அமைக்கணும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் பகுதி பதினாறு. ஸோ பகுதி பதினாறில் ரிசர்வேஷன்ஸ் பற்றி இருக்கும். அதாவது அவங்க சட்டமன்றத்தில் ப்ளஸ் லோக்சபாவில் அவங்களுக்கான ரிசர்வேஷன், எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன் இருக்கும். அது போக ஆணையம், அவங்களுக்கான ஆணையம் ஏன்னா ப்ரொடெக்ஷன், எதுக்கு ஆணையம் எதுக்கு வந்து அமைக்கிறாங்க, அவங்களுக்கான ப்ரொடெக்ஷனுக்காக வந்துட்டு அந்த ஆணையங்களை கொண்டு வராங்க. ஸோ இதுதான் பகுதி பதினாறு.
பகுதி பதினேழு வந்துட்டு ஆட்சி மொழி, அதற்கான ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ இந்த ஆட்சி மொழியை வந்துட்டு நம்ம வந்து எப்படி பிரிச்சுக்கலாம்னா மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். அதாவது இதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு, அது போக ஜுடிஷியரி, அதாவது நீதிமன்றங்கள். ஸோ இந்த மூணு இடத்துலையுமே வந்து என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ணணும் அதை சொல்கிற பகுதி வந்துட்டு பதினேழு. சென்ட்ரல் கவர்மெண்ட்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஹிந்தி, அதுதான் அஃபிஷியல் லாங்குவேஜ். ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஹிந்தி இருக்கலாம், அல்லது இங்கிலீஷ் இருக்கலாம், இல்லை அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ் இருக்கலாம். ஸோ இந்த மூணு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து எதை வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் நம்ம இந்தியாவில் வந்து எல்லா ஸ்டேட்ஸுமே பெரும்பாலும் அவங்க ரீஜனல் லாங்குவேஜ் தான் வந்துட்டு, பெரும்பாலும் இல்லை எல்லாருமே அவங்க ரீஜனல் லாங்குவேஜ் தான் யூஸ் பண்ணுறாங்க. நீதிமன்றம்னு வரும்போது வழக்காடு மொழி வந்து இங்கிலீஷ் தான் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா எல்லா கோர்ட்லேயுமே வழக்காடு மொழி காமனாக இங்கிலீஷ் தான், அதில் வந்துட்டு மாற்றமே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க கோர்ட்லேயும் இங்கிலீஷ் தான் பேசணும், மகாராஷ்டிராலையும் இங்கிலீஷ் தான், மேலே வந்துட்டு டெல்லி போனாலும் இங்கிலீஷை தான் பேசணும் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும். இதுதான் பகுதி பதினேழு ஆட்சி மொழி. அடுத்த பகுதி பதினெட்டு நெருக்கடி கால சட்டமுறைகள், ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி அறுபது. ஸோ இதில் நமக்கு மூணு ஆர்டிகல் ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கல். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இது வந்துட்டு நேஷ்னல் எமர்ஜென்சி, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்டேட் எமர்ஜென்சி, முந்நூற்றி அறுபது ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி, அதாவது நிதி நெருக்கடி. ஸோ இதில் இந்த நிதி நெருக்கடி இது வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து வந்ததே கிடையாது. நேஷ்னல் எமர்ஜென்சி வந்திருக்கு, ஸ்டேட் எமர்ஜென்சி கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் எமர்ஜென்சினா பிரசிடென்ஷியல் ரூலு, குடியரசுத் தலைவரோட ஆட்சி கீழே அந்த மாநிலம் வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நிறைய முறை வந்திருக்கு. நிறைய பஞ்சாப்ல பஞ்சாப்க்கு நிறைய டைம் வந்திருக்கு, கேரளாவுக்கும் வந்திருக்கு. ஆனால் த்ரீ சிக்ஸ்டி இந்த ஆர்டிகல் இந்தியாவுக்கு இந்தியா வந்து இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணது கிடையாது. ஸோ இந்த ஆர்டிக்கலை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், குரூப் ஒன் ப்ரிலிம்ஸில் வந்துட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது மேட்ச் the following மாதிரி. எப்படின்னா இந்த சைடு வந்துட்டு லெஃப்ட் சைடு வந்துட்டு அந்த எமர்ஜென்சிஸ் கொடுத்துட்டாங்க. இது நேஷ்னல் எமர்ஜென்சி, ஸ்டேட் எமர்ஜென்சி. மூணாவது என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஃபைனான்ஸ் கமிஷன், அதாவது நிதிக்குழு, நிதி குழு. நாலாவது வந்துட்டு நிதி நெருக்கடி. இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க, ஞாபகம் இருக்குது. ஸோ இதுக்கான ஆர்டிகல்ஸ் வந்து இந்த சைடில் கொடுத்துருந்தாங்க. அப்போ இதுக்கான ஆர்டிகல்ஸ் எப்படி வரும்னா இது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, நிதி குழுவோடது இரநூத்தி எண்பது, இது முந்நூற்றி அறுபது நிதி நெருக்கடி. ஏன் இந்த ஆர்டிக்கலை இங்கே கொடுத்துருக்காங்கன்னா இது ரெண்டுமே வந்து நிதி சம்மந்தப்பட்டது, அதனால் இந்த ஆர்டிக்கல் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு கன்ஃபியூஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அதை பேஸ் அதை வச்சு தான் அவங்க கொடுத்துருப்பாங்க, டிஎன்பிஎஸ்சியில் செட் பண்ணியிருந்திருப்பாங்க. பட் இது ஈஸியான ஆர்டிக்கல் தான். ஸோ முந்நூற்றி அறுபது நிதி நெருக்கடி, இரநூத்தி எண்பது நிதிக்குழு. இது வந்துட்டு முக்கியமான ஆர்டிக்கலும் கூட, மறக்கவும் கூடாது. ஸோ இது ப்ரிலிம்ஸில், குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்லேயே கேட்ட கொஸ்டின் இது. ஸோ ஆர்டிகல்ஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு முக்கியம்னு பாருங்கள். அடுத்தது பகுதி பத்தொன்பது பல வகைப்பட்டவைகள், ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு. பல வகைப்பட்டவைகள் அப்படின்னா இங்கிலீஷில் மிஸ்லேனியஸ்ன்னு சொல்லலாம். மிஸ்லேனியஸ்னால் நம்ம ஒரு சாப்டர், ஒரு புக்கு படிக்கிறோம், அதில் வந்து ஒரு பத்து சாப்டர் இருக்குன்னா பதினோராவதாக மிஸ்லேனியஸ் அப்படின்னு ஒரு சாப்டர் கொடுத்துருப்பாங்க. மிஸ்லேனியஸ்னால் எல்லாத்தையும் தொகுத்து தொகுக்கப்பட்ட ஒரு ஏரியா. அதாவது இப்போ ஒரு பத்து சாப்டரில் சொல்லாததை இல்லை பத்து சாப்டருக்கும் கனெக்ட் இருக்கக்கூடியதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஏரியாவில் வந்து சொல்கிறது தான் அந்த மிஸ்லேனியஸ், பல வகைப்பட்டவைகள். இப்போ சாப்டர் ஒன்றுனா சாப்டர் ஒன்று பற்றி மட்டும்தான் இருக்கும், சாப்டர் ரெண்டுனா சாப்டர் ரெண்டுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். அது மாதிரி தான் பத்து வரைக்கும் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ அப்போ பதினோராவது சாப்டர் வந்துட்டு மிஸ்லேனியஸ் அப்படின்னா ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் லிங்க் ஆகக்கூடிய எந்த எந்த விஷயத்தைனாலும் இந்த மிஸ்லேனியஸில் போட்டு நம்ம கொடுக்கலாம். அது அந்த மாதிரி கான்ஸ்டியூஷனில் பல வகைப்பட்ட வகைகள்னு வந்துட்டு ஒரு பகுதியை கொடுத்து அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கு எல்லா, அதாவது ஒரு ஒரு இதுக்கும் சம்மந்தமே இருக்காது, அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பகுதியில் கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து மிஸ்லேனியஸ். ஸோ அதில் என்ன வரும்னா மெயினாக என்ன வரும்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இது என்னன்னா குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் ஆளுநர், இவங்க ரெண்டு பேருக்கான பாதுகாப்பு தான் சட்ட விலக்களிப்பு. சட்ட விலக்களிப்புனா இவங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு கோர்ட்டுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ இதை வந்து இந்த பகுதி பத்தொன்பதில் வச்சிருந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தது வந்துட்டு பார்லிமெண்ட்லேயோ நம்ம மாநில சட்டமன்றத்துலேயோ வந்துட்டு நடக்கிற அந்த நிகழ்ச்சியை வந்துட்டு பப்ளிஷ் பண்ணுறதுக்கான இது ரைட்ஸ் கிடையாது. அங்கே இது வந்து ப்ரெஸ் வந்து அலௌடும் கிடையாது. ஸோ அதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கலுமே வந்துட்டு இந்த பகுதியில் தான் இருக்கும். அது வந்து ஆர்டிக்கல் ஆர்டிக்கல் ஒரு நிமிஷம், ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ஏன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ஏ. ஸோ பார்லிமெண்ட் மாநில சட்டமன்றத்துக்கு சட்டமன்றத்தில் அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகளை வெளியிடுவதற்கான பாதுகாப்பு, அதை வந்து லீக் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட்டே ரிலீஸ் பண்ணும், இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி அண்ட் அந்த பவர் வந்து கவர்மெண்ட்க்கு மட்டும்தான் இருக்குது. வேறு யாருமே வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. ரிலீஸ் பண்ணால் அது வந்து it's an offence. So அதை சொல்லக்கூடிய பகுதி வந்துட்டு ஆர்டிகல் இந்த பகுதியில் தான் வச்சுருப்பாங்க, பகுதி பத்தொன்பதில். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அங்கங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஏரியாஸ் வந்துட்டு சேர்த்து ஒரு பகுதியில் கொடுத்துருப்பாங்க. அதுதான் பல வகைப்பட்டவைகள். அடுத்தது பகுதி இருபது, அரசியலமைப்பு சட்ட திருத்தம், அமெண்ட்மெண்ட்ஸ். அமெண்ட்மெண்ட்ஸ்க்கான அமெண்ட்மெண்ட்கான ஆர்டிகல் ஒரே ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு. இது நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. முந்நூற்றி அறுபத்தி எட்டுன்னா அமெண்ட்மெண்ட் ரிலேட்டடு. பகுதி இருபது, நம்ம அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன்ஸில் இது வரைக்கும் வந்து நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு கிட்ட வந்துட்டு அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அமெண்ட்மெண்ட் ப்ரொசீஜர் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துட்டு இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. பகுதி இருபதில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா இது பகுதி இருபது. பகுதி இருபத்தி ஒன்று, தற்காலிக இடைநிலை மற்றும் சிறப்பு சலுகைகள். ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. தற்காலிக இடைநிலை மற்றும் சிறப்பு சலுகைகள். ஸோ இந்த பகுதி வந்துட்டு எதை பேஸ் பண்ணியிருக்கணும், ஸ்டேட்ஸுக்கான சிறப்பு சலுகை. அதாவது ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஒரு ச ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு சலுகைகள் கொடுத்துருப்பாங்க. அது எல்லா மாநிலத்துக்கும் இல்லை, ஒரு பன்னெண்டு ஸ்டேட்ஸுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு சிறப்பு சலுகைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அது தற்காலிகமாக இருக்கலாம், இடைநிலையாக இருக்கலாம். ஆனால் அந்த ஸ்டேட்ஸ்க்கு வந்துட்டு சில சிறப்பு சலுகைகள் கொடுத்துருப்பாங்க. அதை சொல்லக்கூடிய பகுதி தான் இருபத்தி ஒன்று. ஸோ இதில் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான ஆர்டிகல் பார்த்தோம்னா முந்நூற்றி எழுபது ஜம்மு காஷ்மீருக்கான ஆர்டிகல். ஸோ ஜம்மு காஷ்மீருக்கு வந்துட்டு தனி கான்ஸ்டியூஷனே வந்துட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து முந்நூற்றி எழுபது. இதை வந்துட்டு எப்போ வந்துட்டு அபாலிஷ் பண்ணாங்கன்னா, அதாவது நீ இதை எப்போ வந்து ரிமூவ் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கரெக்டியா? ஆமாம், அக்டோபர் தான். அக்டோபரில் வந்துட்டு இதை வந்துட்டு இந்த ஆர்டிக்கலை வந்துட்டு நீக்கிட்டாங்க. இதுக்கு வந்து அமெண்ட்மெண்ட்டில் எதுவும் பண்ணலைங்க. இந்த முந்நூற்றி எழுபது அபாலிஷனுக்கு வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா அமெண்ட்மெண்ட் கொண்டு வரல. அதுக்கு பதிலாக வந்துட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் அதுக்கான ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது மாநில சீரமைப்பு சீரமைப்பு சீர்திருத்தமாக சீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநில இது மறுசீரமைப்பு சட்டம், ரைட், மறுசீரமைப்பு சட்டம். இதை மூலமாக தான் அந்த ஆர்டிக்கிளை வந்துட்டு ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு ஸ்டேட்டாகவும் லடாக் வந்துட்டு யூனியன் பிரதேசமாகவும் வந்துட்டு அதை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்ஸுக்குமே வந்து சிறப்பு சலுகைகள், என்னென்ன சலுகை, அது என்ன சலுகை வேணாலும் இருக்கலாம். அந்த கான்ஸ்டியூஷனை கொடுத்துருக்கிறது வந்துட்டு பகுதி இருபத்தி ஒன்று. அப்போது பன்னெண்டு ஸ்டேட்டில் பன்னெண்டு ஸ்டேட்டில் ஒரு ஸ்டேட் வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. மீதி பதினோரு ஸ்டேட்ஸ்க்கு வந்துட்டு அந்த சிறப்பு சலுகைகள் இன்னும் இருக்குது. ஆந்திர பிரதேஷ், கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், அப்புறம் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் அந் அந்த சைடில் இருக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பதினோரு ஸ்டேட்ஸ் வரும். ஸோ இந்த பகுதி நம்ம வந்துட்டு இதுக்கு இதை தனியாக பார்க்கும்போது அந்த என்னென்ன ஸ்டேட்ஸ், அதுக்கு என்னென்ன உரிமைகள், என்னென்ன சலுகைகள் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இது பகுதி இப்போ இருபத்தி ஒன்று தற்காலிக இடைநிலை மற்றும் சிறப்பு சலுகைகள், இது வந்து ஸ்டேட்ஸ்க்கானது. அடுத்தது பகுதி இருபத்தி ரெண்டு குறுந்தலைப்பு தொடக்கம் அங்கீகரிக்கப்பட்ட இந்தி சொற்கள் திரும்ப பெறப்பட்ட விதிகள். இது ஆர்டிகல் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதுதான் கடைசி பகுதி நம்ம கான்ஸ்டியூஷனில். இதில் பெரும்பாலும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பெக்டில் பார்த்தோம்னா இதில் எதுவும் பெருசாக இருக்காது. ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். பகுதி இருபத்தி ரெண்டு குறுந்தலைப்பு தொடக்கம் அங்கீகரிக்கப்பட்ட இந்தி சொற்கள் திரும்ப பெறப்பட்ட விதிகள். ஸோ இப்போ பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்துட்டோம். அதாவது ஒரு ஓவர்வியூ அதுக்கு வந்து பார்த்துட்டோம். இப்போது அதுக்கான கீவேர்ட்ஸ் வந்து பார்த்துருவோம். ஏன்னா நம்ம பதின பதினஞ்சு பகுதிக்குமே கீவேர்டு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இதுக்குமே வந்து கீவேர்டு பார்த்துக்கலாம். பகுதி பதினாறு ஆர்டிகல் முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதுக்கான கீவேர்டு வந்துட்டு எஸ்சி எஸ்டிஸ், ஏன்னா அவங்களுக்கான ரிசர்வேஷனை தான் இது வந்து பேசுது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கலாம். எஸ்சி எஸ்டிஸ் பகுதி பதினாறு. அடுத்தது பகுதி பதினேழு ஹெல், ஹெச்இஎல், ஹெல்லுனா ஹிந்தி. அடுத்தது வந்துட்டு இங்கிலீஷ், அதாவது கோர்ட் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷு. இது வந்துட்டு லோக்கல் லாங்குவேஜ், ரீஜனல் லாங்குவேஜ் இல்லை லோக்கல் லாங்குவேஜ் அப்படி சொல்லலாம். ஸோ அந்த இந்த இந்த ஆர்டரில் ஃபஸ்ட்டு மூணு எழுத்து வச்சுக்கலாம். ஸோ ஹிந்தி வந்து central government, local language state government, English வந்துட்டு கோர்ட்டு. ஸோ அதில் ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் எழுதலாம். ஹெச்இஎல், ஹெல். ஹெல்லுனா பகுதி பதினேழு, ஹெல்லுனா பகுதி பதினேழு லாங்குவேஜ் சம்மந்தப்பட்டது அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். பகுதி பதினெட்டு எமர்ஜென்சிஸ்க்கான பகுதி. இது நமக்கு வந்து ஷார்ட்கட்லாம் தேவையில்லை. நமக்கு வந்துட்டு அது மூணே ஆர்டிகல் தான், அதை நம்ம எப்பவுமே மறக்கக்கூடாது. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நேஷ்னல் எமர்ஜென்சி, ஐம்பத்தாறு ஸ்டேட்டு, அறுபது வந்து ஃபினான்ஷியல். ஸோ இது நமக்கு மறக்கவே கூடாது. அதனால தான் அதுக்கு வந்து கீவேர்டு எதுவும் கொடுக்கல. அது நமக்கு மறக்கவும் செய்யாத. ஒரு டைம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மறக்காது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பகுதி பத்தொன்பது. பகுதி பத்தொன்பது வந்துட்டு என்ன? பகுதி பத்தொன்பது என்னென்னா பல வகைப்பட்டவைகள், ரைட்டு. அந்த மிஸ்லேனியஸ் பார்ட்னு பார்த்தோம் இல்லைங்களா?
அதில் வந்துட்டு கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்குமான அந்த சட்ட விலக்களிப்பு அதை பற்றி சொல்லியிருப்பாங்க அதில். ஸோ அதை நம்ம எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கணும், விஐபி லா. ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து விஐபி. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு கோர்ட்டு நார்மல் ப்ரொசீஜர் வந்து கிடையாது. நம்ம நார்மலாக அவங்க மேலே வந்து கேஸ்லாம் கொடுக்க முடியாது. அவங்க பதவியில் இருக்கும்போது அவங்க மேலே நம்ம கேஸ்லாம் கொடுக்க முடியாது. கான்ஸ்டியூஷன் அப்படி தான் நமக்கு வந்து கொடுத்துருக்கு. அதுதான் விஐபி லா. ஸோ பகுதி பத்தொன்பதுனா விஐபி லா. விஐபி யாருன்னா குடியரசுத் தலைவரும் கவர்னரும். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பகுதி இருபது. பகுதி இருபது வந்து அமெண்ட்மெண்ட்டு. பகுதி இருபது அமெண்ட்மெண்ட்டு இருபது ஏ. பகுதி இருபது ஏ வந்து அமெண்ட்மெண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பகுதி இருபது இருபது ஏ, இருபது ஏ பகுதி இருபது, ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்தது பகுதி இருபத்தி ஒன்று. பகுதி இருபத்தி ஒன்று வந்துட்டு தற்காலிக இடைநிலை மற்றும் சிறப்பு சலுகைகள், அதை தான் டிடிஎஸ்ன்னு கொடுத்துருக்கோம். டிடிஎஸ்னால் அது இங்கிலீஷில் தற்காலிகம்னா டெம்பரவரி, அதுக்கு வந்து ஒரு டி, தற்காலிகம் டெம்பரவரி. இடைநிலை இல்லை இடைக்காலம் அப்படிங்கிறது டிரான்சிஷனல்னு சொல்லுவாங்க. ஸோ டிரான்சிஷனல். அடுத்தது சிறப்பு சலுகைகள் வந்து ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ், ஸ்பெஷல் இது எப்படி வேணாலும் சொல்லலாம், இது ஸ்பெஷல். அப்போது இந்த மூணு ஃபஸ்ட் லெட்டர்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். டிடிஎஸ் பகுதி இருபத்தி ஒன்று டிடிஎஸ். நம்ம டிடிஎஸ் நமக்கு வந்துட்டு இது வரும் ஃபினான்ஸில் வந்து ஒரு டேர்ம் உண்டு, டிடிஎஸ் பிடிச்சி டிடிஎஸ் பிடிச்சி நமக்கு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி T T S, T T S temporary transitional and special. அப்போது தற்காலிகம், இடைநிலை மற்றும் சிறப்பு சலுகைகள். ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பகுதி இருபத்தி ஒன்று. அடுத்தது பகுதி இருபத்தி ரெண்டு. இதுக்கு நமக்கு கீவேர்டு தேவையில்லை, ஏன்னா இதை பெரும்பாலும் வந்து நமக்கு கேட்க போகிறதும் இல்லை. ஸோ இதுக்கு நமக்கு தேவைப்படாது. பகுதி பதினாறு எஸ்சி எஸ்டிஸு, பதினேழு ஹெல் ஹிந்தி இங்கிலீஷு லோக்கல் லாங்குவேஜ். பகுதி பதினெட்டு நமக்கு எமர்ஜென்சி அது தெரியும். பத்தொன்பது விஐபியில், விஐபி யார்? குடியரசுத் தலைவரும் கவர்னரும். பகுதி இருபது இருபது ஏ, ஏ ஃபார் அமெண்ட்மெண்ட். இருபத்தி ஒன்று டிடிஎஸ் டெம்பரரி தற்காலிகம், டிரான்சிஷனல் இடைநிலை அண்ட் ஸ்பெஷல் சலுகைகள், சிறப்பு சலுகைகள். ஸோ இதுக்கான கீவேர்ட்ஸ் முடிஞ்சதுங்களா இருபத்தி ரெண்டுக்குமே. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இது என்னென்னா இந்த பகுதி நாலு ஏ, இந்த ஏ ஏ ஏன்னு வருது இல்லைங்களா, அந்த மாதிரி வந்தது எல்லாமே வந்துட்டு நமக்கு அரசியலமைப்பில் வந்த நடைமுறைக்கு வந்த டைமில் இல்லாத ஒரு பகுதி, பின்னால் ஒரு அமெண்ட்மெண்ட் மூலமாக சேர்க்கப்பட்ட பகுதி. அந்த மாதிரி வந்துட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்ஸ் இருபத்தி ரெண்டு பார்ட்ஸில், அதான் மொத்தம் இருபத்தஞ்சி பார்ட்ஸில் வந்துட்டு இந்த ஒரு அஞ்சு பார்ட் வந்துட்டு ஒரு ஒரு அமெண்ட்மெண்ட்டாக சேர்த்தது. ஸோ அது எந்த அமெண்ட்மெண்ட்டில் எப்போ சேர்த்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து அதை லிங்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அமெண்ட்மெண்ட்ஸுமே வந்து அமெண்ட்மெண்ட்ஸ் ஒரு அமெண்ட்மெண்ட் இல்லாத கேள்வி இருக்காது டிஎன்பிஎஸ்சியில். இப்போ பாலிட்டியில் அமெண்ட்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க.
மொத்தம் ஒரு நூறு நூற்றி அஞ்சு அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் நமக்கு முக்கியமான அமெண்ட்மெண்ட்ஸ் கண்டிப்பாக ஒரு ஐம்பது அறுபதாவது இருக்கும், நம்ம படிச்சு தான் ஆகணும். ஸோ அது மாதிரி இந்த பகுதியில் என்னென்ன அமெண்ட்மெண்ட் பண்ணாங்கிறத நம்ம பார்ப்போம். பகுதி நாலு ஏ, பகுதி பதினாலு ஏ நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நாலு ஏ பதினாலு ஏ, நாலு ஏ பதினாலு ஏ, இது ரெண்டுமே வந்துட்டு எந்த என்ன பகுதினா நாலு ஏ அடிப்படை கடமைகள், பதினாலு ஏ தீர்ப்பாயங்கள். இது எந்த சட்ட திருத்தத்தில் சேர்த்துருப்பாங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்குவோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தமா? அப்போது இங்கே இந்த நம்பர் பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு, ஈவன் நம்பராக வருதா? ஸோ ரெண்டு நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம்ல எந்தெந்த பகுதியை வந்துட்டு புதுசாக சேர்க்குறாங்கன்னா நாலு ஏ பதினாலு ஏ ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பகுதி ஒன்பது, ஒன்பது ஏ, இதுதான் வந்துட்டு பஞ்சாயத்து ராஜ் முனிசிபாலிட்டி, நகர பஞ்சாயத்து. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி, முக்கியமான ஆர்டிகல்ஸ் இதில் இருக்குது, முக்கியமான ஏரியாவும் கூட இது. ஏன்னா லோக்கல் பாடிஸ், ஊராட்சி உள்ளாட்சி அமைப்புகள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, எப்போவுமே கேள்வி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ அதை எந்த அமெண்ட்மெண்ட்டில் உள்ளே சேர்த்தாங்க, எந்த வருஷம் சேர்த்தாங்க, முக்கியமான டீட்டெயில். எழுபத்தி மூணாவது அமெண்ட்மெண்ட் வந்து பஞ்சாயத்து ராஜ், எழுபத்தி நாலு வந்துட்டு நகர பஞ்சாயத்து. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து கிராமம் தான், எழுபத்தி ரெண்டு கிராமம், எழுபத்தி மூணு நகரம். ஸோ இதுக்கான வருஷம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இதை சிம்பிளாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு சாரி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு, சாரி தப்பாக சொல்லிட்டேன், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு இல்லை, எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டில் வந்து வந்திருக்கும். இப்போ தொண்ணூற்றி ரெண்டு நைன்டிஸ் கிட் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஞாபகம் வச்சுக்கிறது. தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஆர்டிகல் பகுதி ஒன்பது பகுதி ஒன்பது ஏ.
ஃபஸ்ட்டு வந்தது எதுன்னா கிராமம், அதான் ஞாபகம் வச்சுக்கணும், பஞ்சாயத்து ராஜ். அதுக்கு அடுத்தது தான் வந்துட்டு நகர பஞ்சாயத்து. ஸோ இந்த ஆர்டர் நமக்கு வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எழுபத்தி மூணு, எழுபத்தி மூணு தான் கிராமம், ஏன்னா ஃபஸ்ட்டு கிராமம் தான், அடுத்தது நகரம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு மூணு, மூணுக்கு அடுத்தது தான் நாலு வரும். ஸோ இப்போ ஒரு வேளை எழுபத்தி நாலு கொடுத்து கிராமம்னு கொடுத்தா அது தப்பு. அதே மாதிரி எழுபத்தி மூணுன்னு கொடுத்து நகரம்னு கொடுத்தாலும் அது தப்பு. ஸோ மூணு நாலு அதுதான் ஆர்டரு. அப்போ ஃபஸ்ட்டு மூணு வரும், அடுத்தது தான் அதை தொடர்ந்து நாலு வரும். அப்போ மூணு வந்துட்டு கிராமம், நாலு நகர பஞ்சாயத்து. சரிங்களா? அது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு சாரி தப்பாக சொல்லிட்டேன், சாரி. எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அதுதான் வந்து அதுக்கான அமெண்ட்மெண்ட்டு. அடுத்தது பகுதி ஒன்பது பி. ஒன்பது பி வந்துட்டு எப்போ கொண்டு வராங்கன்னா தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தம், தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில். ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வருஷம். ஏன்னா இந்தியா வந்து வேர்ல்ட் கப் வேர்ல்ட் கப் அடித்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. அதில் ஃபைனல்ஸில் வந்துட்டு கம்பீர் வந்துட்டு தொண்ணூற்றி ஏழு ரன் அடிச்சிருப்பாப்புல, தொண்ணூற்றி ஏழு ரனில் அவுட்டு. ஸோ இதுதான் நமக்கு வந்து ஷார்ட்கட்டு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. அப்போ வந்துட்டு பகுதி ஒன்பது பி கம்பீர், ஒன்பது பி கம்பீர், அவர் அடித்த ரன் வந்துட்டு தொண்ணூற்றி ஏழு. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபைனல்ஸில். இதுதான் இதுக்கான ஷார்ட்கட். இப்போ மேட்ச் பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மறக்காது. அதை வச்சு தான் ஒரு சின்ன ஷார்ட்கட் இதுக்கு. ஸோ அப்போது பகுதி நாலு ஏ பதினாலு ஏ அதற்கான அமெண்ட்மெண்ட்டு வருஷம். பகுதி ஒன்பது ஒன்பது ஏ அதற்கான அமெண்ட்மெண்ட் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அது நடைமுறைப்படுத்தப்பட்ட வருஷம். அடுத்து பதினாலு ஒன்பது பி கூட்டுறவு அமைப்புகள் சொசைட்டி, தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தம். கம்பீர் அடித்த ரன்னு ஃபைனல்ஸில் தொண்ணூற்றி ஏழு. எப்போ அடித்தாப்புல? ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸில். இதுதான் இது. ஸோ இப்போது நமக்கு ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்டில் பகுதிகள் மொத்தமாகவே முடிஞ்சது. ஸோ இருபத்தி ரெண்டு பகுதிகள், அதற்கான கீவேர்ட்ஸு அங்கங்கே சில ஆர்டிகல்ஸ்க்குமே கீவேர்ட்ஸ் பார்த்துருக்கோம். அது போக இப்போ கடைசியாக நாலு ஆர் நாலு அஞ்சு பகுதிகள் வந்துட்டு எந்த சட்ட திருத்தத்தில் எந்த வருஷத்தில் சேர்த்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ஸோ இப்போ இதை இந்த ஒரு மூணு நாலு வீடியோ வந்துட்டு நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஸோ இந்த பகுதினா இதுதான், ஸோ இந்த ஏரியானா இந்த பகுதி, இந்த ஆர்டிக்கல் ரேஞ்சுனா இந்த பகுதி அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வந்துடும். இது நெக்ஸ்ட் வந்துட்டு இது மாதிரி அடுத்த சீரீஸ் வேறு ஏதாவது வந்துட்டு அதனுடைய ஓவர்வியூ. ஏன்னா நமக்கு ரேஞ்ச் தான் மெயின். ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்துட்டு ஒன் வேர்ட் கொஸ்டின் தான். ஸோ மல்டிபிள் சாய்ஸ் தான். நமக்கு வந்து அந்த ரேஞ்ச் தெரிஞ்சதுனாலே வந்துட்டு மற்ற ஆப்ஷன்ஸ் வந்து எலிமினேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டீட்டெயிலாகவும் பார்க்கணும். அதற்கு முன்னாடி வந்து அதற்கான ரே இது ரேஞ்ச் வந்துட்டு ஒரு ஓவர்வியூ ஃபுல்லாக பார்த்துட்டோம்னா நம்ம உள்ளே போய் படிக்கும்போது இன்னும் நமக்கு வந்து இந்த ரேஞ்ச் வந்து நல்லா வந்து மெமரி ஆகிடும், எப்போவுமே மறக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த ஓவர்வியூ. ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஒரு பார்ட்டும் இந்த இருபத்தி ரெண்டு பார்ட்டும் தனியாக பார்த்தோம்னா பாலிட்டியே மொத்தமாக முடிஞ்சுது. ஆனால் அது அது இருபத்தி ரெண்டு பார்ட் நம்ம பார்த்து முடிக்கிறதுக்குமே ரொம்ப டைம் எடுத்துரும். ஆனால் ஒரு ஒரு பார்ட்டும் பார்த்து முடிச்சிட்டோம்னா பாலிட்டி ஸோ ஓவராலாக முடிஞ்சது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த ஒரு சீரீஸில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.